கந்தாச்சரணம் தனித்தானிந்து நான் தன்மயமாகிடவேந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரிநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடு அன்புருவாய் வந்தை யாட்கொண்ட குருபரனே அறம் அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி வலைதனில்